வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல வந்து என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்குறாங்க. மக்கள் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, யார் இங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மரா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன மக்களே, வீடியோ பாத்தீங்களா? பிக் பாஸ் வீட்ல இந்த வார தலையான கானா வினோத் ஒஸ்ட் பர்ஃபார்மர். அடே, நேத்து வரைக்கும் ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கானா வினோத்னு சொன்னீங்க. சரி, அந்த மனுஷனுக்கு இது தேவைதான். ஏன்னா சுருனா சூடா வராரு, தான் மேல இருக்கிற குறைகளை சொன்னா அவர் கேட்டு அட்ரஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு, தவற உணர்ந்து நின்னு கேட்க மாட்டேங்கிறாங்கிறதுக்கோசரம் நீங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தீங்க. நிறைய இடங்கள்ல சொதப்புனாரு. சரி ஓகே, இவருக்கு தேவைதான்டா அப்படிங்கிற மாதிரி விட்டோம். இந்த வாரம் தலையா ஒஸ்ட் பர்ஃபார்மர் பண்ணியிருக்கிறாரா? மக்களாகிய நீங்க சொல்லுங்க, தயவு செஞ்சு இந்த மனுஷன் 24 மணி நேரம் எப்ப கேப்டன் வந்து தலை வீட்டு தலை அப்படின்னு பிக் பாஸ் கூப்பிட்டாலையும் இவர் ஓடி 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 சூப்பரா வேலை பார்த்தாருங்க. தலையா எங்க நிக்கணுமோ அங்க நின்னாரு. இந்த எப்ஜே விஷயத்துல வந்து வார்த்தை விட்டாருதான், அதை நம்ம அக்செப்ட் பண்றோம். அத வந்து இப்ப பெஸ்டா ஒஸ்டா சொல்லும் போது திவ்யா வந்து அட்ரஸ் பண்ற போது நம்ம கானா வந்து தெளிவா சொல்றாரு. ஏன்னா கத்திக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் கத்தி தான் அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. ஒரு வீட்டு தலையா எப்ஜே கிட்ட கத்தி சொல்லி ஆஃப் பண்ணணும். இதை வந்து கூலா அமித் மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாலையும் சேதனை வந்துட்டு வீட்டு தலை நீங்க எங்க காணாம போயிட்டீங்க, என்ன கொஞ்சம் உறவாடிட்டு இருந்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல நீங்க கேள்வி கேட்காம அப்படின்னு கேட்பீங்க. கத்துறவங்கிட்ட கத்தி ஆஃப் பண்றா உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டா நீங்க வந்து கத்துறாரு சண்டை கட்டுறாரு. வீட்டு தலையை அதை பொறுமையா சொல்லிருக்கலாம். அமித் வந்து போன வாரம் எல்லாம் பொறுமையா தான் விஜய் பார்வதி கிட்டையும் நம்ம கமருதீன் கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாரு. அதையும் எடுத்துட்டு வந்துட்டீங்க. வார கடைசியில் கொண்டு வரானுங்க. ரொம்பவே அமைதியா போயிட்டு கேள்வி கேட்காம விட்டுட்டாரோ. அப்ப இன்னைக்கு வந்து ஓவரா ஹார்ஸா எப்ஜே கத்துனாரு. எப்ஜே கிட்ட வந்து கானா வினோத் கத்துனாரு. கத்தி உட்கார்றானாரு. உட்கார்றா உட்கார்றா, நீ கத்துற நீ கத்துற அப்படின்னு சொன்ன அவரு வந்து உடனே கத்துறாரு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு பழக்கம் இருக்குதுங்க. வாரம் ஃபுல்லா காத்துக்கிட்டே இருப்பாருங்க, எப்படா சேதன் எபிசோடு வர அட்ரஸ் பண்ணாரு. நேத்து வரைக்கும் கானா வினோத்துங்கிற மனுஷன் அடிக்கடி சூடானாரு. நிறைய தம் மேல இருக்கிற குறைகளை கேட்க மறந்துட்டாருங்கிறது நம்மளுடைய கருத்து தான். முழுக்க முழுக்க நாம் ஒன்னும் கானா வினோத்துக்கு பிஆர் கிடையாது. அவரு செய்யற தவறுகளை சேதனை சுட்டி காட்டும் போது, பிக் பாஸ் சுட்டி காட்டும் போது திருத்திக்கிட்டு இருக்கிறாரு. திருத்திக்கிட்டு சரியா கேமை நோக்கி விளையாண்டுட்டு இருக்கிற ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட் சேர்ந்து என்னடா ஒஸ்ட்னு கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா, அந்த மனுஷன் இந்த வாரம் பெஸ்ட் தலை, அதை சேதனை அட்ரஸ் பண்ணணும். அப்படிப்பட்ட அந்த மனுஷன் வந்து நீங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர். ஒரு விஷயத்தை மட்டும் மக்களே உங்ககிட்ட நான் திரும்பவும் பதிவு பண்ணிக்க ஆசைப்படுறேன். போன சீசன் அதுக்கு முன்னாடி அர்ச்சனா வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டும் சேர்ந்து அடிக்கும் போது அப்படின்னு அந்த பொண்ணு ஆஃப் பண்ணுச்சு. உள்ள டார்கெட் பண்ணி அடிக்க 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 இங்க மக்கள் வந்து பயங்கரமா அர்ச்சனாவை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்க. இங்க கானா வினோத்துங்கிற ஒரு மனுஷன் பண்ணார் என்டர்டைன்மெண்ட் பண்ணி பிக் பாஸ் வீடு அவ்வளவு என்டர்டைன்மெண்ட் வச்சிருக்காரு. பிக் பாஸ் சீசன் 9 தலைவலிக்குதுடா அப்படின்னு பாத்துட்டு இருந்தவங்கள மத்தியில சிரிக்க வச்ச ஒரு மனுஷன் நிறைய இடங்கள்ல சுத்தப்பனாருங்க, நம்ம ஒத்துக்கிறோங்க. ஆனா இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுல தலைய சூப்பரா எப்ப பிக் பாஸ் கூப்பிட்டாலும் ஓடி போய் அந்த வேலையை கரெக்டா செஞ்சாரு. எப்ப எங்க தவறு நடந்தாலும் போய் நின்னு கேள்வி கேட்க தயாரா இருந்தாரு. சரியா பர்ஃபார்ம் பண்ற ஒருத்தரை நீங்க அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல பங்கிடவே கூடாது, கேப்டன்சியில இருக்கிற பங்கேற்று இன்னொரு பெஸ்டா வந்து வினோத் உருவாயிருவாரோ அப்படின்னு நினைச்சு பிக் பாஸ் வீட்டுல நீங்க அடிக்கும் போது உள்ள நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மனுஷனை அடிக்கிறீங்கன்னு தெரியும் போது மக்கள் வந்து தூக்கி வச்சு கவனம் வினோத்தனை கொண்டாடுவாங்க. இதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோ பாக்குற நீங்க 1 செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. திவ்யா அட்ரஸ் பண்ணது முழுக்க முழுக்க விஜே பார்வதிக்கும் திவ்யாக்குமான அந்த கிளாஸ் இது. விஜே பார்வதி வந்து குப்பை கிடக்குது எடு அப்படின்னு நம்ம திவ்யா சொன்னதை ஓடி போய் இந்த மனுஷன் அட்ரஸ் பண்ணதான் முடியும். இந்த பக்கம் பார்வதி நான் எடுக்க மாட்டேன், அது சுத்தமா தான் இருக்குது அப்படின்னு சொல்றது, இந்த பக்கம் திவ்யா நான் சுத்தமே இல்லை எடு அப்படின்னு சொல்றது. இவங்களுக்கான கிளாஸ்ல இந்த திவ்யா 1 மணி நேரம் 2 மணி நேரம் கானா வினோத் அப்படிங்க கானா வினோத் இப்படிங்கன்னு 7 மணி நேரம் டெபினேஷன் கொடுத்து உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஊர்க்காட்டுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லா குருவியும் அழுவுதுன்னு சொல்லிட்டு அளவலாம் குருவி சேர்ந்து எழுதுச்சான். யார் போய் பிக் பாஸ் வீட்டுல முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைக்கிறாங்களோ இவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற என்னடா காரணம் சொல்றது அப்படின்னு தெரியாம தடுமாறிட்டு இருப்பாங்க. ஒரு காரணம் சொல்லிட்டா அதவே எல்லாரும் புடிச்சிட்டு கத்துவாங்க. அந்த மாதிரி ஒட்டுமொத்தமா கூடி ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்றீங்களே மக்களே, நீங்களே சொல்லுங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார இந்த வார கேப்டனான தல கானா வினோத் சிறப்பா செயல்பட்டாரா இல்ல ஒஸ்டா தான் செயல்பட்டாரா? உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ ஒரு செகண்ட் லைக் பண்ணி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்கள்.